வடபழனி ஆண்டவனே வண்ணமயில் வாகனனே, வடபழனி ஆண்டவனே வண்ணமயில் வாகனனே, தென்பழனி வேல் முருகா தேவையெல்லாம் தந்திடுவாய். தென்பழனி வேல் முருகா தேவையெல்லாம் தந்திடுவாய். எண்ணில்லா துன்பங்கள் எங்கிருந்து வந்திடினும், எண்ணில்லா துன்பங்கள் எங்கிருந்து வந்திடினும், எண்ணி எண்ணி துயர் துடைப்பேன், எல்லையில்லா மனமகிழ்வேன். எண்ணி எண்ணி துயர் துடைப்பேன், எல்லையில்லா மனமகிழ்வேன். நினைக்காத நாளில்லை முருகா, உன்னை நினைக்காத நாளில்லை முருகா. வாழ்வினிலும் தாழ்வினிலும், வாழ்வினிலும் தாழ்வினிலும், துன்பம் படர்ந்த போதினிலும் நினைக்காத நாளில்லை முருகா, உன்னை நினைக்காத நாளில்லை முருகா.